சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. உயர் நீதிமன்றத்தின் இறுதியான முடிவு அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் தான் என்பதை ஆதாரத்துடன் தேர்தல் ஆணைய அதிகாரியிடம் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கொடுத்துள்ளார். இரண்டாவதாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சி வி சண்முகம் அவர்கள் கொடுத்த மனுவிற்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் கடிதத்தை தேர்தல் ஆணையத்திற்கு கொடுக்க வேண்டும். சி வி சண்முகம் அவர்கள் கொடுத்த ஆவணங்கள் மற்றும் ஆதாரங்களுக்கு உண்மையான சாட்சிகள் இருந்தால் கொடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. இந்த நிலையில்தான் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான் தற்காலிகம் இருக்கிறார் என்றும் அவரது பதவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் முடிவடைகிறது என்றும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டது சட்ட விதிகளை மாற்றியது என்ற வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எடப்பாடியால் எங்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது என்றும் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு மீண்டும் மனு ஒன்றை கொடுத்துள்ளார். இதுவே ஓபிஎஸ்ஸிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஓபிஎஸ்ஸிற்கு இப்பொழுது தேவை இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும். இரட்டை இலை சின்னத்தை முடக்கிவிட்டால் அதிமுக தோல்வி அடையுமே, இது ஓபிஎஸ் செய்யக்கூடிய துரோகமா என்று நீங்கள் கேட்கலாம். எடப்பாடி தலைமை வகித்து அதிமுக எப்படியும் வெற்றி அடையாது. அதற்கு தேர்தலில் போட்டியிடாமலே இருந்துவிடலாம். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் கடந்த எட்டு தேர்தல்களிலேயே நாம் பார்த்திருப்போம். மக்களையும் தொண்டர்களையும் தன்னுடைய சுயநலத்திற்காகத்தான் பயன்படுத்தி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. தோல்வி அடைந்துவிட்டால் தொண்டர்கள் மீது பழியை போடுவதும் எடப்பாடியின் வாடிக்கையாகவே மாறிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு செய்வதற்குத்தான் இந்த ஏற்பாடுகளை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் செய்வதாக வழக்கறிஞரிடமிருந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல். ஒருவேளை அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட வேண்டும், தொண்டர்களது விருப்பம் அதுதான் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பதவியை விட்டு விலக வேண்டும். ஏற்கனவே அந்த பதவி செல்லாது, நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் மக்களையும் தொண்டர்களையும் ஏமாற்றும் விதத்தில் அந்த பதவியை வகித்து வருகிறார். அந்த பதவியிலிருந்து முற்றிலுமாக விலகுவதாக அறிக்கை வெளியிட்டால் இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக தொடர்ந்த அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற்று எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதற்கான முன்வரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஆனால் இதை எடப்பாடி செய்வாரா? இரட்டை இலை சின்னம் முடக்கினாலும் பரவாயில்லை, தனது பதவியை பாதுகாக்க வேண்டும் என்று கூறுவார். ஆனால் தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் தான் செயல்படும்.